வணக்கம். இப்போ ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய இந்த இரணைமடு தண்ணி பிரச்சனை சம்பந்தமா சில விஷயங்களை வந்து அஹ், உங்களோட கதைக்கலாம் இருக்கிறேன். என்னென்னு சொல்லுச்சுன்னா, இதில் முதல்ல வந்து அஹ், இந்த விரிவுரையாளர் வந்து சிவகுமாரன் ஐயா அஹ், நிறைய தகவல்களை வந்து திரட்டி வச்சிருக்கிறார். அஹ், பொதுவாக வந்து இன்றைக்கு அந்த ஒரு கதை ஒன்று இருக்கேன்னு சொல்லுச்சுன்னா, கிளிநொச்சியான் யாழ்ப்பாணத்தானுக்கு தண்ணி தர மாட்டான் என்ற ஒரு கதை ஒன்று இருக்குது. அஹ் அதே நேரத்தில் வந்து அது கிளிநொச்சியான்ன்றதையும் தாண்டி அஹ், கூடுதலாக வந்து இதற்குள்ளே ஒரு அரசியல் பின்னணி இருக்கிறதாகவும், அதில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வந்து அஹ், பங்கு வகிக்கிறதாகவும் எல்லாம் கதைகள் இருக்குது. அப்போ நான் வந்து இரணைமடு குளத்திலிருந்து ஒன்றரை கட்ட தூரத்தில் இருக்கிறேன். அஹ், அதாவது வந்து இரணைமடு குளத்தின் வாய்க்காலோட திருவையாறு என்ற இடம். அஹ், நான் வந்து இந்த இரணைமடு குளத்தின் நீர்ப்பாசனத்தில் வந்து முதலாம் வாய்க்கால், எட்டாம் வாய்க்கால், வட்டக்கச்சி இந்த மூன்று இடத்தையும் வந்து நான் வந்து ந- வயல் செய்திருக்கிறேன். எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. அப்போ இரணைமடுவுக்கு குளத்தாலே தண்ணி பாசனம் நீர்ப்பாசனம் பெறுகின்ற இடங்கள்ல வந்து எங்கே எங்கே என்னென்ன பிரச்சனை இருக்கின்றது அஹ், எனக்கு வடிவாக தெரியும். அஹ், நான் இங்கே வந்து உங்களுக்கு இந்த இலக்கங்களோட கதைக்கிறது எனக்கு பெருசா அஹ், விருப்பம் இல்லை. முதல்ல வந்து இதை தெளிவுபடுத்த வேணும். கிளிநொச்சிக்கு வந்து இந்த இரணைமடு குளத்தின் தண்ணி காணுமா காணாதா, ஏன் தரமாட்டேன்னு சொல்லினோம், இதுல என்ன அரசியல் இருக்கு, இதுன்ற உண்மையான விஷயங்கள் என்னன்றது. யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய இந்திய தண்ணி பிரச்சனை இல்லைன்னு சொல்லிச்சுன்னா எதிர்காலத்துல வரக்கூடிய தண்ணி பிரச்சனைன்றது வந்து சிவகுமாரன் ஐயா தெளிவாக வந்து அஹ், எடுத்துரைச்சிருக்கிறார். அதை நீங்கள் அவருடைய காணொளிகளில் தேடி பார்க்கிறது தான் நல்ல. அதே நேரத்தில் வந்து அவர் அஹ், கட்டாயமாக அஹ், முன்வைக்கிறது இரணைமடு குளத்தில இருந்து தான் தண்ணியை கொண்டு வர வேணும் என்று சொல்லி, அது வந்து அஹ், எவ்வளவு தூரம் சாத்தியம் இல்லை என்று சொல்லிச்சுன்னா, அது ஏன் இந்த அஹ், கிளிநொச்சி விவசாயிகள் அஹ், இல்லை ஒட்டுமொத்த கிளிநொச்சி மக்களும் மறுக்கிறார்கள் என்றதுக்கான அஹ், ஒரு சில காரணங்களை வந்து நான் சொல்றேன். முதலாவது வந்து அதுல வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஏக்கர் இல்லை இருபத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து அஹ், அஹ், வித என்ன விளைநிலங்களுக்கு தண்ணி வழங்குறதுக்காக இந்த இரணைமடு குளம் ஆரம்பிக்கப்பட்டது என்றும், அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ஏக்கர்ல வந்து அஹ், காலபோகம் செய்கிறது, சிறுபோகத்துல வந்து அதுல இருந்து அறுபது வீதமான இல்லை அறுபது வீதமான பயிற்சிகையைத்தான் காலபோகத்துல இருந்து சிறுபோகத்துக்கு மேற்கொள்றது என்றும் சொல்லியும் சிவகுமாரன் ஐயா அந்த தகவல்களில் வந்து சரியாக சொல்றார். இப்ப பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அஹ், நாங்கள் வந்து முதல்ல அடிப்படையில் ஒன்றை விளங்கி கொள்ளணும். எங்களுக்கு வந்து இப்போ உருத்திரபுரம் எட்டாம் வாய்க்கால் பத்தாம் வாய்க்கால் என்று சொல்லக்கூடிய உருத்திரபுரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, முரசு மோட்டை ராமநாதபுரம் வட்டக்கச்சி இதுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கணும். சிறுபோகத்தில் வந்து காலபோகத்தில் வந்து நாற்பத்தையாயிரம் ஏக்கர் விதைக்கினியா நாற்பதாயிரம் விதைக்கினியா, அப்போ அதில் வந்து கணக்க காணிகள் வந்து ஒதுக்கி இருந்த காணிகளை இன்றைக்கு ஆக்கள் அத்துமீறி பிடிச்சு அதுகளுக்கும் நீர்ப்பாசனம் பெருகினம். ஏன்னு சொல்லிச்சுன்னா அதெல்லாம் அதிகாரிகளின் நடைமுறையால் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா செல்வாக்கை பயன்படுத்தி பல காணிகள் பிடிக்கப்பட்டு இன்றைக்கு அது பெருப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இன்றைக்கு காணிகள் கூடத்தான் இருக்கு. இருபத்தனிய இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர்ன்றது இல்லை. ஆனால் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச ஏக்கருக்கு வந்து நான் நினைக்கிறேன் இதை ஏழாயிரத்தி சொச்ச தண்ணி பங்குகள் இருக்குன்னு சொல்லி, எனக்கு அது சரியா வந்து இல்லை, ஆனால் என்னட்ட தகவல்கள் இருக்குது. அப்ப இப்படி வந்து இந்த தண்ணி பங்குகள் எல்லாம் இருக்கைக்குள்ள சிறுபோகத்துல வந்து நாங்கள் எப்பயுமே வந்து அறுபது வீதமான இல்லையா ஐம்பது வீதம், குளத்துல தண்ணி இல்லை மழை குறைவண்டா நாற்பது வீதம், அதையும் தாண்டி மழை இல்லாத ஆண்டுகள்ல வந்து நாங்கள் விதைக்கிறதே இல்லை. அப்ப இப்படி வந்து கிளிநொச்சியில தண்ணி பிரச்சனை இருக்கைக்குள்ள வந்து நாங்கள் இந்த தண்ணியை வந்து கட்டாயம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போகணும்ன்றது வந்து எந்த வகையிலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப சொல்லப்படுறது என்னன்னு சொல்லி சொன்னால், வான் பாயிர தண்ணி, அதாவது வந்து இருபது டிசிஎம்மோ அந்த அளவுகள் எல்லாம் சொல்லினோம். குபிக் மீட்டர்ல அந்த குபிக் வந்து தண்ணி வெளியே போகுது அன்று சொல்லி வான் பாயிறது வந்து வருஷத்துல வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பாயும். இல்லைன்னு சொல்லிச்சுன்னா ஆக கூடிச்சுன்னு சொல்லிச்சுன்னா சில நேரம் பத்து நாளும் பாயலாம், தொடர்ந்து மழைகள் வந்து பெய்து கொண்டிருந்தது என்று சொல்லிச்சுன்னா அந்த நேரத்துல விடுற தண்ணியை நீங்கள் மிச்சப்படுத்தி தாங்கோன்னு கேட்டால் அந்த நேரத்துல விடுற தண்ணி அது வான் பாஞ்சு கடல்ல போய் கலக்கிற தண்ணி, அதை வந்து நாங்கள் எப்படி மிச்சம் பிடிக்கலாம்ன்றதுக்கு குளத்தை வந்து ரெண்டு அடி உயர்த்தினது, அப்ப அதுக்குள்ள தண்ணி நிற்கும் என்றதெல்லாம் வந்து சொல்லப்படுது. இதுல ஒன்றை விளங்கி கொள்ளணும் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த வான்பாயிர தண்ணி வந்து கட்டாயம் வந்து கடல்ல போய் கலக்கிறது வந்து அது அந்த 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 நடைமுறை வந்து வர வேணும். அந்த நடைமுறை வரையில்லை என்று சொல்லி சொன்னால் சதுப்பு நிலங்கள் எல்லாம் வந்து இன்னும் உவரா போயிடும். அதாவது வந்து வான்பா மழை தண்ணி வந்து கடல்ல போய் கலக்க வேணும், இது கட்டாயம். இது இப்படி கலக்காம தடுக்கிறதால என்ன நடக்கும் என்று சொல்லி சொன்னா, ஒட்டு மொத்தமா வந்து நாங்கள் வடக்குல இருக்க இருக்கிற நீர் எல்லாத்தையும் வந்து கடல்ல போய் கலக்காமல் தடுப்போம் என்று சொல்லி சொன்னா, இப்ப குடமுருட்டி யாரு சொல்லினோம், இதே மாதிரி வந்து இரணைமடு குளத்துல இருந்து போறதை தடுக்கிறது எல்லாத்தையும் வந்து நாங்கள் முற்று முழுதாக தடுப்போம் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு அதால பெரிய ஆபத்துகள் இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, கடற்கரையை அண்டிய இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த சதுப்பு நிலம் எல்லாம் வந்து உவர் பிடிச்சு உவர் பிடிச்சு இன்னும் வந்து தரை வந்து உப்பாகிடும். அப்ப இதுக்கு வந்து கட்டாயம் இந்த மழை தண்ணி வந்து கடல்ல கலக்க வேணும். இது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் வந்து ஆதாரபூர்வமாக துறைசார் நிபுணர்கள்ட்ட இருந்து கூட வேணும் என்று சொல்லி சொன்னால் எடுக்கலாம். அப்ப கடலுக்கு போற தண்ணி எல்லாத்தையுமே நிப்பாட்டணும்ன்றது முடியாத காரியம் இல்லை. அதை செய்தால் அதால அடுத்த கட்ட பாதிப்புகள் இருக்கின்றத எல்லாரும் முதல்ல ஆரம்பத்துல விளங்கி கொள்ளணும். மற்றது வந்து ஒரு சிறுபோக செய்கை வந்து ஏன் எட்டாம் வாய்க்காலில் வந்து எட்டாம் வாய்க்கால் எனக்கு எட்டாம் வாய்க்கால் நல்ல தொடர்பு இருக்குது. அப்போ எட்டாம் வாய்க்காலில் வந்து வளவு காணி, அதாவது குடியிருப்பு காணி மூன்று ஏக்கரும் வயல் காணி நாலு ஏக்கரும் இருக்குது. இந்த இது வந்து கிட்டத்தட்ட நாற்பதாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பதுக்குள்ள வழங்கப்பட்ட காணிகள். அப்ப இந்த நாற்பத்தி ஒன்பது ஐம்பதுல வழங்கின காணிகள் என்று சொல்லிச்சுன்னா அந்த நேரம் வந்து ஒரு குடும்பத்துக்கு நாலு ஏக்கர் வயல் காணியும் மூன்று ஏக்கர் குடியிருப்பு காணியும் வழங்கினர். இன்றைக்கு அதெல்லாம் பிரிக்கப்பட்டு பல சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கு. இப்ப நாங்கள் துண்டுகளை பற்றி கதைக்காம ஒட்டுமொத்தமா இந்த நாலு ஏக்கர் விவசாயத்தை பற்றி யோசிப்போம். இப்ப இன்றைக்கு கையில இருக்கிறது ஆக கூடுதல் ஒரு ஆளுட்டு ஒரு ஏக்கர் தான் இருக்குது. சரி, அது ஒரு தண்ணி பங்கா இருக்கலாம், இல்லைன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு ஏக்கரா பிரிச்சு ரெண்டு ரெண்டு பகுதியில இருக்கலாம். அப்ப ஒரு குடும்பம் வந்து விவசாயத்தை நம்பி வாழ்றதுன்னு சொல்லி சொன்னால் ஒரே ஒரு தரம், அதாவது காலபோகம் மட்டும் நெற்பயிர் செய்கை செய்து என்னென்று வாழலாம், அதுல வர்ற வருமானம் என்னென்று போதும். சிறுபோகத்துல வந்து நீங்கள் சொல்றீங்க அறுபது வீதம் தான் தரலாம்னு. இந்த சிறுபோகம் வந்து ஒதுக்கி விதைக்கிறது என்று சொல்லி என்ன செய்யணும் என்று சொல்லிச்சுன்னா எட்டாம் வாய்க்கால் பத்தாம் வாய்க்கால், அதாவது வந்து இந்த உருத்திரபுர பகுதிக்கு வந்து தண்ணியை தராமல் அதை கொண்டு வந்து அஞ்சாம் வாய்க்கால் ஆறாம் வாய்க்காலோட ஒதுக்குவினம், அதாவது முன்னுக்கு கொண்டு வருவினம். அது இரணமடுவில இருந்து முன்னுக்கு போற இடங்களுக்கு கொண்டு வரினோம். அப்படி கொண்டு வரையக்குள்ள உருத்திரபுரத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து கட்டாயம் நாலாம் வாய்க்காலுக்குள்ளேயோ அஞ்சாம் வாய்க்காலுக்குள்ள வயல் விதைக்க போற இல்லை. அதுல ஏனென்று சொல்லுச்சுன்னா நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அவைகளுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் வந்து போக்குவரத்து இருக்குது. மற்றது விதைக்கக்கூடிய நிலமும் வந்து முக்கால் ஏக்கர் அரை ஏக்கருக்கு தான் தண்ணி பங்கு, ஒரு பங்குக்கு முக்கால் ஏக்கர். அப்போ ஒரு பங்குக்கு முக்கால் ஏக்கர் என்று சொல்லுச்சுன்னா இல்ல அதுக்கும் குறைஞ்சு போகல ஒருத்தர் வந்து ஒரு ஏக்கர் தான் விதைக்கலாம். ஏன்னா ரெண்டு ஏக்கர் காணி அவர்கிட்ட இருக்கண்டா, நாலு ஏக்கர் இன்றைக்கு நாலு ஏக்கரா இல்ல, அது பிரிக்கப்பட்டிருக்கிறபடியா இன்றைக்கு ஒரு ஏக்கர் முக்கால் ஏக்கர் இருக்கு. நான் அதையும் கூட ரெண்டு ஏக்கர் தான் சொல்றேன். அந்த ரெண்டு ஏக்கருக்கு வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்ணி பங்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்ல இருந்து ஒன்றே கால் ஒன்றரை ஏக்கருக்குள்ள தான் இருக்குது. இதை கூடி விதைச்சதுக்கு விவசாய திணைக்களத்தால அந்த பயிர்களை அழிச்சது, அவைய கூட விதைச்சிட்டோம்ன்ற நடவடிக்கை எல்லாம் இருக்கு. அப்ப அது நான் சரி பிள்ளைன்றதை அந்த இதுக்குள்ள போய் விவாதிக்க விரும்பல. என்னன்னு சொல்லுச்சுன்னா அது விதைச்சவர்களும் பிள்ளை அழிச்சவர்களும் பிள்ளை என்று சொல்லி கன பக்கங்கள் இருக்கு. அப்ப நாங்கள் அதை இல்லாமல் ஒரு விவசாயியின் வாழ்வாதாரம் நாங்கள் நாங்கள் என்று சொல்லிச்சுன்னா பத்தாம் வாய்க்கால் எட்டாம் வாய்க்கால் விவசாயிகள் வந்து இரணைமடு குளத்தை நம்பித்தானே வாழ்றோம். அப்ப எங்களுக்கு வேற தொழில் இல்லை, நீங்க விவசாயம் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் விவசாயம் செய்கிறோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு இந்த தண்ணி காணாது. அப்ப நாங்கள் ரெண்டு ஏக்கர் விவசாயம் செய்து என்னென்ன ஒரு குடும்பம் வாழ முடியும்?
நிச்சயமா வாழ முடியாது. மற்றது சிவகுமார் ஐயா சொல்ற விஷயங்கள்ல வந்து என்னன்னு சொல்லுச்சுன்னா, அவர் விவசாயத்தை வந்து நீங்கள் பெருக்கக்கூடாது, தொழிற்சாலைகளை கொண்டு வர வேணும், டூரிசம் பெற வேணும். அப்ப அதுக்கு வந்து அதுல வந்து இருபது வீதம் லாபம் இருக்கு, விவசாயத்துல வந்து ரெண்டு வீதம் ரெண்டரை வீதம் தான் லாபம் இருக்குது, அது பெரிய பெறுமதியானது இல்லை என்று சொல்ற. அப்ப நாங்கள் இருக்கிற காணியை விதைக்காமல் விவசாயம் செய்யாமல் வந்து என்னென்று மற்றதுகளுக்கு வந்து தண்ணியை கொண்டு போறது, சட்டப்படி வந்து அறுபது வீதம் தான் பாவிக்கலாம்ன்றது ஏற்றுக்கொள்றோம். ஆனா நீங்கள் எங்கட அறுபது வீதத்துக்கும் தாங்கும், அறுபது வீதத்துக்கும் தந்து போட்டு தான் இல்லை நாங்கள் கொண்டு போயிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நீங்கள் வந்து உருத்திரபுர விவசாயி, எட்டாம் வகைக்கால் விவசாயி எல்லாத்தையும் வந்து நசுக்கிறீங்கள், இல்லைன்னு சொல்லுச்சுன்னா அவைகளுக்கு தண்ணி தர மறுக்கிறீங்கள். ஏன் இதை ஒதுக்கி விதைக்கிறது என்று சொல்லிக்குள்ள வந்து அவைகள் நிறைய பெரிய அளவிலேயே பாதிக்கப்படுகிறது. அப்ப எங்களுக்கு எங்களுக்கு வந்து தண்ணி போதாம இருக்கு. இதை விட வந்து இந்த தண்ணி பாய்ச்சுற காலங்கள்ல வந்து காலபோகங்கள்லயோ இல்ல சிறுபோகங்கள்லயோ எத்தனையோ அடிபாடுகள் இடர்பாடுகள் எல்லாம் நான் நேரடியா சந்திச்சிருக்கிறேன், முகம் கொடுத்திருக்கிறேன். இப்ப உதாரணமா வந்து என்ன அந்த பலகை கட்டியல் போட்டு தான் துரிசுகளை வந்து மறைக்கிறது. மறைக்கைகளை வந்து அங்க தண்ணி இல்லை இங்க தண்ணி இல்லைன்னு சொல்லி அதுகளை வந்து உடைச்சு எடுக்கிறது, அடிச்சு உடைக்கிறது, இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது. அப்ப இதுகளெல்லாம் சரி என்று சொல்லல நாங்கள் ஒரு விவசாயியா வந்து இரவிரவா நித்திர முழிச்சு சும்மா வந்து வாய்க்கால தண்ணி வருது திறந்து விட்டுட்டு போய் வீட்டுல படுக்கலாமண்டி யாரும் விவசாயம் செய்யல. அப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் வந்து விவசாயம் செய்கிறார், நெல்லும் விதைச்சு கொண்டு அவர் வேற வேலையை கொண்டு அரசாங்கமோ இல்லை வேற தனியார் அவர் ஒரு உத்தியோகத்தராக இருந்து கொண்டு வயல் விதைக்கிறான்னு சொல்லிச்சுன்னா இரவிரவா நித்திர முழிச்சு தான் தண்ணி பாய்ச்ச வேணும். அப்ப இப்படி எங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் வந்து இருக்குது. இதுல ஏன் நான் இதுகள் எல்லாத்தையும் சொல்ல வர்றேன்னு சொல்லுச்சுன்னா, மகாவலி தண்ணி அதையும் வேண்டாம்னு சொல்றீங்க, இல்ல எங்களுக்குள்ள உள்ள நீர் காணும்னு சொல்லுச்சுன்னா கரிப்பட்ட முறிப்பு அங்க வந்து ஒரு நீரணைய உண்டாக்கி அதுல இருந்து தண்ணியை கொண்டு வரலாம், பாலியாத்துல இருந்து கொண்டு வரலாம், கனகராயணத்துல இருந்து கொண்டு வரலாம் என்று சொல்லி இப்ப நிறைய தீர்வுகள் வந்து சொல்லப்படுது. அப்ப இந்த எல்லா தீர்வையும் வந்து ஒன்றாக நடைமுறைப்படுத்தி எங்க எங்களுக்கு வந்து அதாவது கிளிநொச்சி ஆக்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் தான் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணியை கொண்டு போகலாமே தவிர எங்களுக்கு வான்பாயிர தண்ணியை வந்து தாங்கோ இல்லையென்று சொல்லுச்சுன்னா உங்கள்கிட்ட இவ்வளவு இருக்கு, நீங்கள் விவசாயத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லுச்சுன்னா இதுல இன்னும் ஒரு என்ன சர்ச்சைக்குரிய விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. எனக்கு அது ச சரியாக தெரியாது. என்னென்னு சொல்லுச்சுன்னா நான் வந்து இருக்கிறது சுவிஸில் முப்பத்தி நாலு வருஷம் வந்து நான் நாட்டை விட்டு வழிகிட்டு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுக்கு பிறகு அங்கே என்ன நிலைமை என்றது எனக்கு சரியா தெரியாது. அதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் வந்து அந்த இப்ப வந்து இருபத்தேழு அடி தான் தண்ணி தேக்கினம், முப்பத்தி ஆறு அடி தேக்கலாம், முப்பத்தி ஏழு அடி தேக்க தேக்கலாம். ஆனா அந்த தண்ணியை தேக்காமல் வேணுமென்று வீண் விரயம் செய்யணும் என்ற குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு. இந்த வீண் விரயம் என்றது வந்து நூறு வீதம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்போ அவைகள் இருபத்தேழு அடி தான் தேக்கினமான்றது எனக்கு உறுதிப்படுத்த முடியலை. நான் இந்த தகவலை சொல்லிக்கல உங்களுக்கு சரியாக சொல்லணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அது தவறான சம்பவம்ன்றதை நான் ஏற்றுக்கொள்றேன். அப்படி அவைகள் வந்து முப்பத்தி ஆறு அடிக்கு குளத்தை வந்து உயர்த்தி போட்டு இருபத்தேழு அடி தான் தண்ணி என்ன தேக்கி வைக்கணும்னு சொல்லி சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதே நேரத்தில் வந்து இந்த முக்கியமாக வந்து சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த குளத்தை வந்து புனருஸ்தானம் செய்தது யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்காகத்தான் இதை புனருஸ்தானம் செய்தது. அது முடிஞ்ச உடனே அதாவது வந்து புனர் நிர்மாணம் செய்தது மீள்கட்டமைப்பு. இந்த மீள்கட்டமைப்புக்கு பிறகு வந்து கிளிநொச்சியாக்கள் தண்ணி தர இல்லையண்டு உற்று நாளும் வந்து அப்படி ஒரு திட்டத்தோட வந்து இந்த மீள்கட்டமைப்பு நடந்திருக்க முடியாது. அப்படி வந்து அது ஆதாரபூர்வமாக ஆவணங்களை இருக்கண்டா கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன் இதை நான் அடிச்சு சொல்றேன்னு சொல்லுதுன்னா, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு குளத்துல எந்த விதமான கட்டுமான வேலைகளும் நடக்க இல்லை. இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த அதாவது வந்து குளத்து கட்டு என்று சொல்ற பண்ட் என்று சொல்லுவினம் அதை வந்து திருத்தே இல்லை. அப்ப இதுகள் எல்லாம் திருத்தி ஒட்டு மொத்தமா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு அந்த வேலை வந்து முடிஞ்சது. அப்ப இதுக்குத்தான் அந்த பணம் வந்து செலவழிக்கப்பட்டது. இருநூற்றி அறுபது மில்லியன் டாலர் என்று சொல்றது வந்து அந்த என்ன குளத்தை வந்து புதுப்பிக்கிறதுக்காக புதுப்பிக்கிறதுக்கு என்ன மறுசீரமைக்கிறதுக்காக ஒதுக்கப்பட்ட காசு. அதுல வந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொண்டு போறது ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம். அப்ப அந்த பகுதிக்காக வந்து குளத்தை வந்து உயர்த்தினதே இதுக்காகத்தான், யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொண்டு போகத்தான் உயர்த்தினது என்றது ஏற்றுக்கொள்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இல்லைன்னு சொல்லுச்சுன்னா அதை நான் தனிப்பட்ட முறையில் ஏற்றுக்கொள்ள, நான் ஒரு அதிகாரத்தில் இருக்கிறாளோ இல்லை அதிகாரியோ ஒன்றும் கிடையாது. நான் வந்து என்னுடைய அனுபவம், மற்றது நான் ஒரு அந்த பாதிக்கப்படுற இல்லைன்னு சொல்லுச்சுன்னா இன்றைக்கு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய ஆக்களுக்கு ஆக்களோட கிளிநொச்சியான் தண்ணி தர மாட்டான் அன்னைகள் அது எனக்கும் வேதனையாக தான் இருக்குது. நானும் வந்து யாழ்ப்பாணத்தகனுக்கு தண்ணி கொடுக்க கூடாதுன்ற மனநிலையில கதைக்கையில எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தான் சொல்றேன். இன்றைக்கு நாங்கள் வந்து இப்படி எல்லாம் இருக்கைக்குள்ள வந்து அவர் கேட்கறது வந்து இந்த தண்ணி பிரச்சனை என்னன்னு சொல்லுச்சுன்னா இருபது வருஷத்துக்கு என்று சொல்லி ஒரு கதை ஒன்று அடிபடுகிறது. அதை விவசாயிகள் சம்மேளனத்தின் தலைவர் வந்து அதை தான் சொல்றார், இருபது வருஷத்துக்கு தான் அவைய கேட்டவன், இப்ப பத்து வருஷம் முடிஞ்சது, அடுத்த பத்து வருஷம் தான் அதுக்குள்ள இருக்குன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தின் தண்ணி தேவைன்றது ஒரு எதிர்காலத்துக்கு ஒட்டுமொத்தமா தேவைப்படுற ஒரு விஷயம். குடிநீருக்கு மட்டும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொண்டு போனால் காணாது. ஏனென்று சொல்லுச்சுன்னா அங்க விவசாய தேவை இருக்கு, நீங்கள் சொல்ற அந்த டூரிசம் ஹோட்டலிசம் என்று சொல்லி உதுவல் எல்லாத்துக்கும் நாங்கள் தண்ணி தர வேணும் என்று சொல்லிச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆள் கை கழுவுறதுக்கே நாலு லிட்டர் தண்ணி தேவை. இதுதான் கணக்கு. ஒரு ஆள் குளிக்கிறதுல இருந்து அறுபதுல இருந்து தொண்ணூறு லிட்டர் தண்ணி குளிக்கிறதுக்கு வேணும். ஒரு ஒட்டு மொத்தமா வந்து அவைகள் வந்து நான் நினைக்கிறேன் இந்த இலங்கையில சொல்ற கணக்கு வந்து நூற்றி அறுபத்தொன்பது லிட்டர். ஆனால் இங்க சுவிஸ்ல வந்து நூற்றி அறுபது லிட்டர் தண்ணி ஒரு ஆளுக்கு வந்து கணக்கு பார்க்கிறது. அப்ப நாங்கள் வந்து நூற்றி அறுபது லிட்டர் தண்ணி என்று சொல்லிச்சுன்னா யாழ்ப்பாணத்தின் குடிச குடிசனம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற சனத்தொகையை வச்சு கணக்கு பார்த்தாலே ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கணும் என்று சொல்லிச்சுன்னா அப்ப எத்தனை லட்சம் சனங்கள் இருப்பினம் என்று பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கணக்கு தெரியும். இந்த அமைப்பை வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து பெருக்கி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் தெரியும், ஆஹா எவ்வளவு தண்ணி தேவை, கட்டாயம் இரணைமடு குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணி இதுக்கு போதுமான்றது. மற்றது இருபது வருஷமோ இல்லை பத்து வருஷத்துக்கோ இந்த தண்ணியை எடுத்து போட்டு நாளைக்கு அங்கே ஒரு ஃபேக்டரி ஒன்று தண்ணியை கொண்டு போக துவங்கினோன்னா இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் வந்தால் தொழிற்சாலைக்கு பொதுவாக வந்து இது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அதிகாரிகளும் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆட்களும் தான் சிந்திக்கணும். ஒரு கால்நடை வளர்ப்புக்கே யாழ்ப்பாணம் பொருத்தம் இல்லாத ஒரு இடம். இது எப்படி விளங்கிக்கணும்? நீர் மேலாண்மை என்று சொல்லி இருக்குது. அந்த நீரை மேலாண்மைக்குள்ள நீங்கள் போனீங்கள் என்று சொல்லிச்சுன்னா ஒரு கோழி வளர்க்கிறதுக்கு ஒரு கிலோ கோழி இறைச்சி உற்பத்தி செய்யறதுக்கு எத்தனை லிட்டர் தண்ணி வேணுமென்று இருக்கு. அதே மாதிரி ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்புன்னு சொல்லி எல்லாம் எல்லாத்துக்குமே கணக்கு இருக்குது. அப்ப ஒட்டுமொத்தமா வந்து ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ, இப்ப என்னட்ட ஒரு நண்பர் ஒருவர் கேட்டா நீங்கள் வந்து உங்க ஒரு ட்ரிங்க்ஸ் ஃபேக்டரி ஒன்று, அது அதுக்கு அந்த நான் ஒரு ஆயுர்வேத ஐஸ்டி ஒன்று செய்தேன், அப்போ அதை கொண்டு வந்து அங்கே போடலாம், வடக்கில் போடலாம்னு நான் சொன்னேன். வடக்கில் போடுறதுக்கு இடம் இல்லை, வடக்குல என்ன சொல்ல யாழ்ப்பாணத்தில் போடுறதுக்கு இடம் இல்லை. ஏனென்று கேட்டால் தண்ணி இல்லையென்று சொல்ல, இல்லை இல்லை இங்கே தண்ணி இருக்குது, எங்கே இருந்து தண்ணி தருவீங்கள்? ஒரு தொழிற்சாலைக்கு எவ்வளவு தண்ணி வேணும், எத்தனை லிட்டர் தண்ணி வேணும், அதை எங்கே கொண்டு போறது, அவ எங்கே இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்றது? அவ இதுக்கு வந்து தீர்வு இல்லை. நம்ம சும்மா வந்து குடி தண்ணி குடி தண்ணி என்று இன்றைக்கு சொல்லி போட்டு நாளைக்கு வந்து இந்த நாங்கள் இந்த தண்ணியை எல்லாத்தையும் தர துவங்கின உடனே அங்க தேவைகள் கூடிக்கொண்டு போயக்குள்ள இங்க வந்து தண்ணி பற்றாக்குறை வந்து நிறையவே வரும். இதெல்லாம் நாங்கள் எல்லாரும் கதைக்கிறோம். எப்ப என்று சொல்லுச்சுன்னா மழை பெய்யறதை வச்சு கொண்டு தான் கதைக்கிறோம். ஒரு வருஷம் மழை பிழைச்சு போச்சுன்னு சொல்லுச்சுன்னா, ஒரு வருஷம் மழை பெய்யல வறட்சி என்று சொல்லுச்சுன்னா ஒன்றுமே இல்லை, கிளிநொச்சிக்காரனுக்கே தண்ணி இல்லை. பிறகு வந்து கிளிநொச்சியாரும் யாழ்ப்பாணத்தாரும் இன்றைக்கு காவேரி பிரச்சனை மாதிரி கர்நாடகாவும் தமிழ்நாடும் அடிபடுற மாதிரி இப்படியான ஒரு சூழல் ஒன்று உருவாகும். இது எல்லாரும் விளங்கிக் கொள்ளணும். அப்ப எங்களுக்கு பத்தாம இருக்கல நாங்கள் வந்து ஒரு நாளும் வந்து அங்க தர முடியாது. இதுல வந்து அவர் தரையில்லை இவர் தரையில்லைன்றது அரசியல் இதுக்குள்ள இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். ஆனால் யதார்த்தம் என்று ஒன்று இருக்குது. அந்த யதார்த்தத்துல வந்து நிச்சயமாக வந்து கிளிநொச்சி தண்ணி வந்து பங்கிடலாம் என்று சொல்றதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப நாங்கள் கிளிநொச்சிக்கு வந்து நான் சொல்றேன் ஒரு தீர்வாக வந்து இப்ப என்ன மகாவலின்ற வந்து என்டிசி என்று சொல்லி நினைக்கிறேன். அது எனக்கு அந்த பேர் சொன்னது சரியா ஞாபகம் இல்லை. அதாவது வந்து மகாவலி வந்து இன்றைக்கு அனுராதபுரம் வரைக்கும் இருக்குது. அனுராதபுரத்துல இருந்து சேமமடு வரைக்கும் கொண்டு வந்து சேமமடுவிலிருந்து கனகராயன் ஆறு ஊடாக இங்க இரணமடுவுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி சொன்னால் இதுக்கு இதுக்கும் வந்து அரசியல் தான் தடுக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா மகாவலி வந்துட்டுன்னு சொல்லி சொன்னா குடியேற்றம் பெறும் குடியேற்றம் பெறும் என்று சொல்லி எப்பயோ ஒரு காலத்துல வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் எங்களை மண்டைய கழுவினதுக்காக இன்றைக்கு நாங்கள் அதை பிடிச்சு தொங்கி கொண்டு இருக்கக்கூடாது. அதை வந்து குடியேற்றம் வராம எப்படி நாங்கள் கொண்டு வரணும்ன்றதை தான் யோசிக்கணும். உங்களுக்கு தண்ணி தேவையா? உங்களுக்கு சொல்லிச்சுன்னா யாழ்ப்பாணத்துக்கு எங்களுக்கு தண்ணி தேவையா? நாங்கள் அதுக்கான நடவடிக்கையை ஒட்டுமொத்தமா சேர்ந்து தான் எடுக்க வேணும். அப்ப நான் விக்கி செத்தாலும் பரவாயில்லை, எனக்கு தண்ணி சிங்களவன்ற தண்ணி வேண்டாம்ன்ற மாதிரியான ஒரு இனவாத போக்கத்தான் நான் இதுல பாக்குறேன். இதை நாங்கள் அப்படி பார்க்கல. எங்களுக்கு தண்ணி தேவை. நாங்கள் வந்து எங்கட எங்கட எதிர்காலம் வந்து பாதிக்கப்படுது. கடல் நீர் அந்த நீர் வந்து நச்சா போய்கொண்டிருக்குது. இதுல வந்து அமோனியா கூட இருக்கு, என்ன யூரியா கூட இருக்குன்றெல்லாம் சொல்லி கொண்டு இருக்கேக்குள்ள வந்து அப்ப அதுக்கு என்ன தீர்வு என்று சொல்லிச்சுன்னா ஒட்டுமொத்தமாக தண்ணியை வந்து நாங்கள் கொண்டு வரணும். நிலத்தடி நீரை பாவிக்காம வாழக்கூடிய வழிவகைகளை செய்ய வேணும். அப்ப இதுக்கு வந்து ஆற பார்த்தாலும் மகாவலி வருமாண்டா உடனே உடனே வந்து சொல்றது சிச்சி அதெல்லாம் வேண்டாம், சிங்களவன் வந்துடுவான். என்ன சிங்களவன் சிங்கள குடியேற்றம் பெறதுன்னு சொல்லி சொன்னால் ஒருக்கா ஆறாவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்பம், அரசாங்கம் உங்கள்கிட்ட கேட்டு அனுமதி எடுத்தா கொண்டாந்து வடக்கு கிழக்குல வந்து சிங்கள குடியேற்றம் செய்ய வேணும். இதுவரைக்கும் வந்த குடியேற்றங்களை என்ன செய்த நீங்கள்? எதுக்குமே செய்யல. இப்ப கூட வந்து அரசாங்கம் தானா நினைச்சு போட்டு நாங்கள் வந்து கொண்டு வாரோம், நாங்கள் வந்து மகாவலியை தாரோம், அந்த கரையில குடியேற்றம் வேண்டாம், என்ன செய்வியல்? இருக்கிறதே வந்து பெர்சன்டேஜ் வந்து இனி இல்லைன்ற குறைஞ்சு போய் கொண்டிருக்கு, தேஞ்சுதான் போகுதே தவிர ஒரு நாளும் தமிழாக்கள் என்ற வீதாசாரம் வளரவே இல்லை. அப்ப அங்க இருக்கிற குடியிருக்கிறதுக்கே ஆள் இல்லை, இருக்கிறவையும் வெளிநாட்டுக்கு தான் வர விரும்பினோம். அப்ப அது தவறுன்னு நான் சொல்லேன். அப்ப ஆர்வம் தான் இருக்கிறது. அப்ப யாழ்ப்பாணத்தை பாதுகாக்கணும்னா தண்ணி வேணும். அந்த தண்ணியை வந்து நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறது போதும் என்று சொல்லிக்கொண்டு இருக்க முடியாது. சரி, எங்கள்கிட்ட உள்ளதுண்டா ஒட்டுமொத்தமாக இந்த எல்லா ஆறுகளையும் இதண்டு அதுக்கு அந்த கடல்ல நீர் கலக்காமல் வந்து கட்டுப்படுத்துறதுன்றது நான் ஒரு நாளும் எனது அறிவுக்கு எட்டிய வரைக்கும் அனுமதிக்க முடியாது. அனுமதிக்க நான் இது சரி என்று சொல்லி சொல்ல மாட்டேன். என்னென்னு சொல்ல நான் அதிகாரி இல்லை, அதிக அது அனுமதிக்க முடியாது. நான் அரசாங்கமும் இல்லை, அதிகாரியும் இல்லை. நான் சாதாரண ஒரு விவசாயி, இரணமடுவில் இருக்கிற ஒரு விவசாயி. அப்ப என்னட்டே அதிகாரம் இல்லை. ஆனா என்னுடைய கருத்து எப்படி இருக்குன்னு சொல்லுச்சுன்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு நீங்கள் சீனாவையே பார்க்கலாம். இந்த சீனாவை பார்க்கறதால வந்து தெரியும், அங்க அவையில் வந்து பெரிய அணைகளை கட்டி சில இடங்களுக்கு தண்ணியை போகாம விட்டதா நிப்பாட்டினதால அது வந்து இன்றைக்கு பாலைவனமா போயிட்டுது. அப்ப இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கைக்குள்ள வந்து ஒரு நாளும் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இந்த என்ன சமூக வலைத்தளங்கள்ல அது என்ன யூடியூப்ல வந்தாலும் சரி, இதுல வந்தாலும் சரி, என்னத்துல வந்தாலும் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால் ஆ என்னன்னு சொல்லி சொன்னால் என்சிபி கனல் என்றது வந்து அந்த மகாவலியிலிருந்து கொண்டு வர்றது. இந்த என்சிபி கனலை வந்து இது வந்து என்ன உடனே சாயம் பூசுறதும் அதுக்கு ஒரு பிழையான கருத்தை பதிவிடுறதும் தான் இன்றைக்கு ஒரு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பழக்கமா வந்து வந்திருக்குது. ஆயிரத்தி எண்ணூறு சிஎம் தண்ணி வந்து கடல்ல போய் கலக்குது, அதுல எங்களுக்கு அந்த தண்ணி வந்து கடல்ல கலக்குதுன்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு தண்ணியை வந்து குளத்துக்குள்ள சேமிச்சு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்ப சிவகுமார் ஐயா என்ற கருத்துல வந்து என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, குளங்கள் எல்லாத்தையும் நாங்கள் உயர்த்தலாம், ஆனால் ஆழப்படுத்த முடியாது, ஆழப்படுத்த அதுல அந்த தண்ணி நிக்காது என்று சொல்லி சொல்றார். அப்ப குளங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து பெருப்பிக்கலாம் என்று சொல்லி, அதாவது கட்டுகளை கண்ட பாட்டுக்கெல்லாம் குளத்தை உயர்த்தேலாது, அதை முதல்ல விளங்கி கொள்ளணும். ஏனென்று சொல்லுச்சுன்னா குளத்துல தண்ணியை கூட தேக்கைகள அந்த குளத்துக்கு பின்னால அதை சுத்தி இருக்கிற பல கிராமங்களே இல்லாம போயிடும். முதல்ல இதை தெரிஞ்சு கொள்ளணும். இப்படி ஒரு ஒரு விஷயத்தை செய்யல அதுல என்ன நன்மை இருக்கு என்ன தீமை இருக்குன்னு ஒன்றையும் அலசாமல் இல்லைன்னு சொல்லுச்சுன்னா அதுகளுக்கான ஒரு தீர்வு. இப்ப எனக்கு தெரிய வந்து ஓ இப்ப சில இடங்கள்ல வந்து இப்ப இரணைமடு குளத்தை இதுன்னா அங்கால பின்னால அம்பகாமம் என்ற ஒரு குடியிருப்பு இருக்கு. இன்றைக்கு இரணைமடு குளத்துல அந்த தண்ணி தேக்காம இருக்கிறதுக்கே அங்க வந்து விமானப்படையின் தளம் ஒன்று இருக்குது. அது முதல்ல புலிகள் வச்சிருந்தது, இப்ப இராணுவம் வச்சிருக்குது, அதாவது இலங்கை அரசின் தளமாயிருக்குன்னு சொல்லி. அப்ப நாங்கள் தண்ணியை வந்து ஐம்பது பண்டுக்கு என்ன ஐம்பது அடிக்கு உயர்த்தி எங்கட இஷ்டத்துக்கு செய்யலாம் என்று சொல்லி எல்லாம் சொல்லலாம். அதே நேரங்கள்ல வந்து எப்பயாவது ஒரு சந்தர்ப்பத்துல இப்படி ஆகப்பெரும் குளங்களாயிருந்து உடைப்படுத்துது என்று சொல்லி சொன்னால் அது கட்டுப்படுத்த முடியாத ஒரு இயற்கை அழிவாயிருக்கும். என்னன்னு சொல்ற, எதிர்மறையா கதைக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஏற்கனவே வந்து எண்பத்தி மூணு கடைசியில வந்து ஒரு வெள்ளம் வந்தது, கிளிநொச்சி மக்களுக்கு தெரியும். அநேகமான கிளிநொச்சியில இருந்த குளங்கள் வந்து உடைப்படுத்தது. அந்த நேரத்துல இரணைமடு குளம் கூட பண்டு அப்படியே பொறிஞ்சு போனது. அதை பொறிஞ்சு போக இது கொஞ்சம் உணர்ச்சி வசமானது. அந்த கிளிநொச்சியில தண்ணி எடுக்கிறார்கள் எல்லாரும் வந்து இரவு பகலா மண்ணில மூட்டை கட்டி அந்த குளத்தை காப்பாத்தினது. இதுக்குள்ள எங்கட ரத்தம் இருக்கு, சும்மா குறை சொல்லக்கூடாது. எங்களுக்கெல்லாம் அப்ப சின்ன வயசு, நாங்கள் அப்படி இருந்தோம் வந்து இளைஞர்களாக இருந்தோம். சின்ன வயசுல இளைஞர்களாக இருந்தா அதுக்குள்ள போய் நின்று நாங்களும் வேலை செய்து இப்படித்தான் நாங்கள் எங்களோட குலத்தை எங்களோட பூமியை பாதுகா. எனக்கு அது சரியான வலியா இருக்கிறது. என்னன்னு சொன்னா, கிளிநொச்சியான் தண்ணி தர மாட்டான், ஸ்ரீதரன் தண்ணி தர மாட்டான். ஸ்ரீதரனோட உங்களுக்கு பிரச்சனைன்னா அதை அரசியலா வச்சுக்கொள்ளுங்க, அது வேற. ஆனா கிளிநொச்சி அந்த வலி என்னன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. இரவிரவா நின்று தண்ணி பாய்ச்சுற எங்களுக்கு தான் எங்கட வலி தெரியும். சிறுதானியம் செய்யலாம் என்று சொல்லிச்சுன்னா சிறுதானியம் வந்து சும்மா செய்ய இயலாது. சிறுதானியம் எல்லாம் செய்யலான்னு சொல்லிச்சுன்னா ஒதுக்கி தரையக்குள்ள கிளிநொச்சி விவசாயிகள் சிறுதானியத்துக்கு பழக்கப்பட்ட ஆட்கள் இல்லை. அங்க அப்படி செய்ய இயலாது. வெள்ளை விதைச்சா கிளி கொண்டு போகும், பயரை விதைச்சா கிளி கிளி சாப்பிடும். இப்படி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அப்ப முதல்ல வந்து இதுல வந்து அந்த இப்ப என்ன மாதிரி தான் சிவகுமார் ஐயா வந்து அவரை நான் குறை சொல்ல இல்லை, அவர் சில பக்கங்களை விளங்கி கொள்ள இல்லை என்ற ஆதங்கம் தான் எனக்கு இருக்கே தவிர அவருடைய அந்த உழைப்பு, அவர் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வச்சிருக்கிற அக்கறை, யாழ்ப்பாணத்து மண்ணில அவர் ஒரு காணொலியில வந்து சொல்றாரு என்னன்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் வாழைகளை இந்த சமூகத்துக்கு எதையாவது செய்துட்டு சாகணும் என்று சொல்லி, அப்படியான ஒரு நல்ல மனுஷனை வந்து நான் அவற்றை கருத்துக்களை பிழை என்று சொல்றது எனக்கு உண்மையிலேயே கவலையாத்தான் இருக்குது. ஆனாலும் வந்து என்னுடைய மண் இல்லை, நான் பிறந்த மண், நான் வாழ்ந்த மண் எண்ணெய்களை வந்து அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய ஒரு கடமையா இருக்கு. என்னை யாரும் கேட்கல, நீ இப்படி ஒரு வீடியோவை போடுன்னு சொல்லி யாரும் கேட்கல. நானா முன் வந்து போடுறேன் என்று சொல்லி சொன்னால், இது எங்கட ஊர், என்னுடைய நான் வாழ்ற மண், வாழ்ந்த மண், அதோட சம்பந்தப்பட்டது. அந்த பிரச்சனைகளை வந்து அதுக்கு வந்து நாங்கள் குரல் கொடுக்க வேணும். குரல் கொடுக்க இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதுல அர்த்தமே இல்லை. அப்ப அவர் சொல்லேக்குள்ள வந்து இந்த தண்ணி பிரச்சனை, நீங்கள் வந்து இவ்வளவுத்தை செய்யுங்கோன்னைக்குள்ள விவசாயம் வந்து முக்கியம் இல்லை என்றெல்லாம் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொல்லுதுண்டா, தற்போதைய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் விவசாயத்தை பெருப்பிப்போம் என்று சொல்லி, அரிசியை இறக்குமதி செய்கிறதுன்னு சொல்லி அவர் அவர் கதைச்ச ஒரு காணொலியிலும் வந்து சொல்லப்பட்டிருந்தது என்னன்னு சொல்லிச்சுன்னா, ஆஹ் அந்த அரிசியை இறக்கியக்குள்ள அரசாங்கத்துக்கு வந்து வரி வருகுது என்று சொல்லி அரிசியை இறக்குற நாங்கள் முதல்ல வந்து எங்களுக்கு தேவையான அரிசியை வந்து இறக்குறது இல்லை. நாங்கள் இறக்குறதுக்கு டொலருக்கு எங்கே போறது, அந்நிய செலாவணிக்கு எங்கே போறது? அப்போ எங்களோட உற்பத்தியை வந்து அது ஒரு வீதம் லாபம் தந்தானே, ரெண்டு வீதம் லாபம் தந்தானே நாங்கள் வந்து உற்பத்தி செய்யணும். நாங்கள் செய் உற்பத்தி செய்கிற அரிசி வந்து கிளிநொச்சியில விளைகிற அரிசி யாழ்ப்பாணம் தானே போறது, வேற சிங்கள நாட்டுக்கு போறையில இல்லைன்னு சொல்லிச்சுன்னா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற இல்லை தானே, எங்களுக்குள்ளதானே இருக்குது. அப்ப இதுகள் எல்லாத்தையும் வந்து விளங்கி கொள்ளணும். தனிய ஒரே பக்கத்தோட வந்து கதைக்கிறது வந்து கவலையா இருக்குது. இதை எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுங்க. யாழ்ப்பாண மக்களுக்காக வந்து நான் இதை சொல்றேன். என்னன்னு சொல்லி சொன்னால், தயவு செய்து இனிமேல் வந்து சொல்லாதீங்க, கிளிநொச்சியான் தண்ணி தர மாட்டான்ன்றதை சொல்லாதீங்க. எங்களுக்கு தண்ணி இல்லைன்றதை விளங்கி கொள்ளுங்க. உங்களுக்கு தேவை என்று சொல்லி சொன்னால் வாங்கோ, எல்லாரும் சேர்ந்து நாங்கள் தண்ணியை எடுக்கிறதுக்கான முயற்சியை வந்து செய்வோம் என்று தயவோட கேட்டுக்கொண்டு நன்றி.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.